நாம் பேசுவதில் காட்டும் அன்பே சத்தியம். நாம் செயலில் காட்டும் அன்பே தர்மம். நாம் எண்ணத்தில் காட்டும் அன்பே சாந்தி. நாம் புரிந்து கொள்ளும் அன்பே அகிம்சை. உலகில் உள்ள மதம் ஒன்றுதான், அதுதான் அன்பு மதம். உலகில் உள்ள மொழி ஒன்றுதான், அதுவே அன்புமயமான இதய மொழி. உலகுக்கு இறைவன் ஒருவரே, அவரே சர்வவியாபி. நான் எப்போதும் புதுமையானவன், எப்போதும் பழமையானவன். நான் தர்மத்தை நிலைநாட்டவும், தூய்மையானவர்களுக்கு உதவி செய்யவும், பாதை தெரியாத குருடர்களுக்கு சரியான பாதையை காட்டவுமே வருவேன். சிலர் கேட்கலாம், பரமாத்மா மனிதனாக வருவாரா என்று. இதற்கு நான் சொல்லுகின்றேன், மனிதன் மனித உருவத்தின் மூலமே மகிழ்ச்சி அடைகின்றான். அவன் கல்வி, ஆர்வம், தெளிவு இவற்றை மனித மொழிகளின் மூலமும் மனித உறவுகளின் மூலமுமே பெறுகின்றான். அன்பு என்ற விதையை பாலைவன இதயங்களில் தூவுங்கள். பின்பு அந்த பாலைவனங்கள் அன்பினால் பசுமையாகிவிடும், மலர்ந்து வாசம் கொடுக்கும். அங்கே அன்பு நதிகள் பெருகி ஓடும். அங்கே ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு குழந்தையும் அன்பின் சங்கீதத்தை பாடும். மனிதனுக்கு தொண்டு செய்வதன் மூலம் தனக்குள் இருக்கும் கடவுளை மனிதன் கண்டுகொள்கின்றான். அன்பு என்ற விதையை பாலைவன இதயங்களில் தூவுங்கள். உன் முற்பிறவிகளின் கர்மத்தை இந்த பிறவியில் நீ அனுபவித்துத்தான் தீர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். அது தவறு. அதிகமாக உடலில் வலி இருக்கின்ற போது டாக்டர் அதை மறக்க ஊசி போடுவதில்லையா? அதே போல கடவுளின் அருள் உன் கர்ம துயரத்தின் வேதனை உனக்கு தெரியாதபடி செய்துவிடும். அது மட்டுமல்ல, துயரத்தில் இருந்தே கடவுள் உன்னை காப்பாற்றி விடலாம். Bagawan நமக்குள் ஆனந்த ரூபத்தில் வசிக்கின்றார். அதனால்தான் நாம் நம்மை சுற்றியிருக்கும் ஒவ்வொரு பொருளிலும் ஆனந்தத்தை தேடுகின்றோம். நான் என்ற உணர்வை இழந்தால்தான், நம்முடைய சித்தம் முழுவதையும் ஈஸ்வரன் நினைவால் நிறைத்துக் கொண்டால்தான் ராதையைப் போல, ராமகிருஷ்ணரை போல, விவேகானந்தரை போல ஆனந்தத்தை பூரணமாக அனுபவிக்க முடியும். அகங்காரம் என்பது ஒரு துளி இருந்தாலும் அது நம்மை பகவானை காண விடாது.
ஓயாமல் உன்னிடத்தில் சொல்லிக்கொள், இதற்கு நான் காரணமல்ல, அவன்தான், அவன்தான் கர்த்தா, நான் வெறும் கருவி என்று உன் அகங்காரம் அழிந்துவிடும். Bagawan நாமத்தை உன் நாவு எப்பொழுதும் உச்சரித்தபடி இருக்கட்டும். எந்த அழகையோ அற்புதத்தையோ காணும் போதும் அது அவன் பெருமையை பிரதிபலிக்கின்றது என்பதை அறிந்து கொள். ஒவ்வொரு மனிதனிடத்தும் நீ கடவுளையே காண பழகிக்கொள். ஒருவரை பற்றியும் தீமை பேசாதே. அவர்களிடத்து இருக்கும் நன்மையை நோக்கு. மற்றவர்களுக்கு உதவ முடியும் சந்தர்ப்பங்களை நீ வரவேற்க வேண்டும். அவர்களுக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும். பணிவோடு இரு. உன்னுடைய பொருளையோ அந்தஸ்தையோ பண்டிதத்தையோ ஜாதியையோ எண்ணி இருமாப்பு கொள்ளாதே. உன்னுடைய உடைமைகள், திறமைகள், அறிவு, ஆற்றல் எல்லாவற்றையுமே கடவுளின் சேவைக்கு அர்ப்பணித்து விடு. உன்னுடைய செயல்களில் உன்னை பந்தப்படுத்திக் கொள்ளாதே. கடவுளின் மேல் சிந்தையை முழுவதுமாக வைத்து ஒவ்வொரு செயலையும் புண்ணிய காரணமாக ஆக்கிக்கொள். இப்படி சொல்கின்றது கீதை. இது மிகவும் கடினமான செயலாக தோன்றலாம். ஆனால் இதை பின்பற்றுபவர்களே அனித்தியமான சுக துக்கங்களிலிருந்து விடுபட்டு நித்தியமான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அடைகின்றார்கள். ஆன்மீக வாழ்க்கையில் தடைகளை சேர்த்துக் கொள்ளாதீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தேவைகளை குறைத்துக் கொள்ளுங்கள். தியாக மனப்பான்மையை வளர்த்துக் கொண்டு உங்களால் இயன்றவரை அடுத்தவர்களுக்கு உதவியாக இருங்கள். உறுதியான தெளிந்த ஞானம் கொண்டவன் இறைவனுக்கு மிக நெருங்கியவன் ஆவான். என்னை உங்களில் பாருங்கள், ஏனென்றால் நான் உங்கள் எல்லோரிடமும் என்னை காண்கின்றேன். நீங்கள் தான் என் உயிர், என் மூச்சு, என் ஆத்மா, என் வடிவம் எல்லாமே. உலகியலான இன்பங்கள் விஷத்துக்கு சமம். இறைவனை உணர்வது ஒன்றுதான் அமிர்தம். இதை மனதில் வைத்து மனிதன் தனக்கென்று ஒரு லட்சியத்தை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த இலக்கை அடைவதற்கான தீவிர முயற்சிகளில் இறங்க வேண்டும். மனித உடல் இறைவன் அருளை பெற ஒரு கருவி. அதனால் அதை மிக கவனமாக பாதுகாக்க வேண்டும், வலுவானதாக வைத்திருக்க வேண்டும்.
பல பிறவிகளில் செய்த நற்கர்மங்களால் கிடைத்த இந்த மனித பிறவியை ஒரு கணமும் வீணாக்காது இறைவன் அருளை பெறும் ஆன்மீக சாதனைகளுக்கு பயன்படுத்துங்கள். அகநோக்கினை மாற்றிக்கொள்ளுங்கள். உலகம் அதற்கு தகுந்தவாறு காட்சியளிக்கும். கண்களிலே தெய்வீகம் நிரம்பி இருக்கட்டும். அது காண்பதெல்லாம் கடவுளாக இருக்கட்டும். உலகத்தை திருத்துவதற்கு முயற்சி செய்வது அறிவீனம். சாந்தி, பிரேமை, பக்தி கலந்த மரியாதை உணர்வு இவற்றின் சொரூபமாக உன்னை மாற்றிக்கொள். அப்போது நீ எல்லோரையும் பிரேமை, கருணை, பணிவு இவற்றின் திருவுருவங்களாக காண்பாய். சேவாதள தொண்டர்களாகவோ தாமாகவோ முன்வந்து உதவுகின்ற பணியாளர்களாகவோ செய்கின்ற சேவையானது உங்களது அக நோக்கை திருத்த வேண்டும். ஒவ்வொருவரிலும் கடவுளை காணுமாறு தெளிவூட்ட வேண்டும். இத்தகைய விழிப்புணர்வானது உங்கள் ஒவ்வொரு சொல்லையும் எண்ணத்தையும் செயலையும் நல்லாசியாக மாற்றிவிடும். நீ செய்யும் தீமையானது உன்னுடன் தங்குகின்றது. நீ செய்யும் நன்மையோ உனக்கே திரும்ப கிடைக்கின்றது. ஆறு நிறைய தண்ணீர் ஓடினாலும் நாய் நக்கித்தான் குடிக்க வேண்டும். அதை போல மகிழ்ச்சியாய் இருக்க முடியாத மனிதனுக்கு பணம் இருந்து என்ன பயன்? மனித சமுதாயம் கர்மாவினால் இயங்குகின்றது. தார்மீகமான செயல்களுக்காகவே இந்த உடல் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாம் செயல்படுத்துவதற்காக பிறந்திருக்கின்றோம். நம் கடமையை ஒழுங்காக நாம் செய்ய வேண்டும். அன்புடன் நாளை துவக்கி, அன்புடன் நாளை செலவழித்து, அன்புடன் நாளை முடிக்க வேண்டும். நான் உங்களிடமிருந்து கேட்பதெல்லாம் ஒரே ஒரு பரிசைத்தான். பவித்திரமான இதயத்தை விட உயர்ந்தது வேறு என்ன இருக்க முடியும்? நான் உங்களிடம் கொடுத்து வைத்துள்ள அந்த தூய இதயத்தை, அன்பெனும் அமிர்தம் ததும்பும் இதயத்தை மீண்டும் என்னிடமே தாருங்கள். நீங்கள் எவ்வாறு இருந்தாலும் நீங்கள் என்னுடையவர்கள். உங்களை கைவிட மாட்டேன். நீங்கள் எங்கிருந்தாலும் என் அருகில் உள்ளவர்கள். எனக்கு எட்டாமல் நீங்கள் போக முடியாது. பிரேமை நிறைந்த புனித இதயத்தை மட்டுமே கொடுத்தால் நான் கை நீட்டி வாங்கிக் கொள்கின்றேன். மற்ற சந்தர்ப்பங்களில் நான் கொடுப்பது மட்டுமே, வாங்குவது இல்லை.